Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இட்லி பொடி ரெசிபி தான். தேங்காய் யூஸ் பண்ணி ஒரு இட்லி பொடி ரெசிபி. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பொடி செய்கிறதுக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். கால் கப் துவரம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, அரை கப் உளுந்து, ஒரு கப் போல் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது மூணையும் சேர்த்தே போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்க வறுந்து வரணும். அது வரை நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ காய்ப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய், இதையும் உள்ளே சேர்த்துடலாம். தேங்காவும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். லைட்டாக ஆறுனா போதும், உடனே போட்டு திரிச்சிடலாம். மிளகா வத்தல்லாம் காம்பு எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தலை உள்ளே போட்டு திரிச்சிட்டு அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு திரிச்சுக்கோங்க. தேங்காய் பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.